மனிதன் நிகழ்கால சந்தோஷத்தை இழந்து எதிர்கால சந்தோஷத்திற்காக ஓடிக்கொண்டே இருக்கிறான். இதனால் அவன் எதிர்காலம் சந்தோஷமாக இருக்குமா? இல்லை. உனக்கானது நிகழ்காலம் மட்டுமே. உன் வாழ்வில் சந்தோஷம் வேண்டும் என்றால் நீ தேட வேண்டியது அமைதியை மட்டுமே. ஒரு கவலையை நினைத்தால் போதும், ஓராயிரம் கவலைகள் வரிசை கட்டி கொண்டு வரும். அப்பேற்பட்ட மாயை நிறைந்ததுதான் இந்த மனம். முதல் நினைப்பிலேயே விழிப்புணர்வு வேண்டும். இல்லை என்றால் மனம் முழுவதும் சோகத்தின் நறுமணம்தான். கவலை கொள்ளாதே. துரியோதனனைப் போல் நண்பனை தேர்ந்தெடு. உலகிற்கு தீயவனாக இருந்தாலும் உனக்காக கடைசி வரை போராடுவான். கர்ணனைப் போல் நண்பர்களை தேர்ந்தெடு. ஆண்டவனே எதிர்த்தாலும் நீ வீழ்கின்ற நிலை வந்தாலும் உனக்காக உயிரையே கொடுப்பான். நீ எவ்வளவு உயர்ந்தவன் என்பது உன் பிறப்பிலே அல்லது படிப்பிலே அல்லது உன் பணத்திலே அல்லது உன் அறிவிலே அல்லது உன் புகழ்ச்சியிலே இல்லை. மற்றவர்களை நீ எப்படி மதிக்கிறாய் என்பதில் தான் உள்ளது. போதும் என்ற மனதோடு மகிழ்ச்சியாக வாழுங்கள். அதை தவிர வேறு எதுவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தராது. போதும் என்ற மனநிலையே மனநிறைவை தரும். யாருக்கும் தெரியாமல் ஒன்றை செய்துவிட்டோம் என்று எப்பொழுதும் நீ நினைத்து விடாதே. உன் மனம் உன்னை கண்காணிக்கும். தக்க தருணத்தில் சாட்சியாக வந்து உன்னை அது தண்டிக்கும். தவறுகள் செய்யாதே. ஊரே பகை என்றாலும் உலகமே வெறுத்தாலும் எதை நீங்கள் பெற்றாலும் எதை நீங்கள் வெறுத்தாலும் அதோடு வாழ்க்கை முடியவில்லை. இன்னும் பல வாய்ப்புகள் உள்ளது இந்த உலகத்தில். கவலை கொள்ளாதே. தோல்விகளும் சறுக்கல்களும் உன்னை வரையறுப்பதில்லை. முடங்கி கிடக்காமல் தோல்வியில் இருந்து நீ எப்படி மீண்டு வருகிறாய் என்பதுதான் நீ யார் என்று தெரிய வைக்கும். அறிவுரைகள் யாவும் கேட்கும்போது கசப்பாகவும் தேவைப்படும் போது இனிப்பாகவும் இருக்கக்கூடியது. உனக்கு நிச்சயம் உதவும். முடிந்தவரை காதில் வாங்கிக்கொள் பிறர் சொல்லும்போது. எத்தனை முறை திரும்பி திரும்பி பார்த்தாலும் திரும்பி செல்ல முடியாத ஒரே பாதை வாழ்க்கை பாதை. நடந்து செல்லும் போதே கவனமாக செல்லுங்கள். எடுத்து வைத்த ஒரு அடி கூட பின்னோக்கி எடுத்து வைக்க முடியாது என்பதை நினைவில் கொண்டு. குழந்தைகளுக்கு இளம் வயதிலேயே ஆடம்பரத்தை அறிமுகம் செய்யாதீர்கள். ஒழுக்கத்தையும் உழைப்பையும் பண்பையும் நேரத்தின் அருமையையும் விதையுங்கள். வளர்ந்தவுடன் நல்லதொரு உள்ளத்தை உங்களால் அறுவடை செய்ய முடியும்.
கிடைக்காத ஒன்றுதான் சிறந்தது என்று நினைத்து கொண்டிருப்பதால் தான் உங்கள் கையில் இருப்பது எப்பொழுதுமே சிறப்பாக தெரிவதில்லை. வாழ்க்கை எப்பொழுதும் அழகாய் அமைவதில்லை. நாம் தான் அதை அழகாய் மாற்றிக்கொள்ள வேண்டும். கண்ணாடி நம் முகத்தில் அழுக்கை காட்டினால் கண்ணாடியை உடைக்க மாட்டோம். மாறாக முகத்தை சுத்தம் செய்வோம். அதேபோல் உங்கள் குறைகளை சுட்டி காட்டுபவர்களிடம் கோபப்படாதீர்கள். மாறாக உங்கள் குறைகளை சரி செய்து கொள்ளுங்கள். உங்கள் திறமையை கூட பலர் திமிராக பார்க்கலாம். மாற்றிக்கொள்ள வேண்டியது அவர்களின் பார்வையை தானே தவிர உங்களின் திறமையை அல்ல. பொறுமையாக கடந்து செல்லுங்கள். அனைத்திற்கும் காலம் பதில் சொல்லும். புதைக்கப்பட்ட விதைக்கு கூட எதிர்காலம் உண்டு. வெட்டப்பட்ட மரங்கள் கூட மீண்டும் வளர்வதுண்டு. வெறும் தோல்விகளைக் கண்டு சோர்ந்து போனால் உன் வாழ்க்கையை யார் வாழ்வது?